அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற Group 4 எக்ஸாமுக்கான மிக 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 முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும் நான் வந்து நடப்பு நிகழ்வுகளே படிக்கலை சார், இந்த ஒரு வரப்போகிற 20 நாள் தான் நான் வந்து பார்க்கலாங்கிற ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நடப்பு நிகழ்வு மட்டும் எடுத்து வந்திருக்கேன். நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து காது கொடுத்து கேளுங்க, இல்லைன்னா ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஹின்ஸாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ஸோ எதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் எடுத்திருக்கேன். சப்போஸ் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 இல்லைன்னா 5 கேள்வி வந்து கேட்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது மட்டும் எடுத்து நம்ம 2023 இருக்கட்டும், 2024 ஸ்டார்டிங்காக இருக்கட்டும், அடுத்து 2022 கூட, ஏன்னா கடைசி எக்ஸாம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் பின்னால் கூட போயிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான நடப்புகள் மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு வந்து தரேன். இது வீடியோ நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம், சரியா? ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரியா? ஓகே, முதல் நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா மிக்சாங் புயல் பற்றி, சரியா? நம்ம இந்தியாவில் வங்க கடலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சாங் புயல் வந்து உருவாச்சுப்பா. இந்த மிக்சாங் புயலை பொறுத்த வரைக்கும், இந்த புயல் பொறுத்த வரைக்கும் என்ன எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, பரிந்துரை, அதாவது அந்த பேருக்கு பரிந்துரை ஒரு நாடு வந்து பண்ணியிருப்பாங்க, அந்த பெயர் பரிந்துரை நாடு என்னன்னு கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பெயருக்கான அர்த்தம் என்னன்னு கேட்பாங்க. அடுத்து கடைசியாக சப்போஸ் உங்களை ட்விஸ்ட் அடிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அந்த புயல் வந்து எங்கே கரையை கடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மூணையும் நான் வந்து எடுத்தேன், சரியா? வங்கக்கடலில் உருவாச்சு, அதுக்கு பெயர் பரிந்துரை செய்த நாடு என்ன அப்படின்னு கேட்டால் மியான்மர், மீமி, சரியா? மிக்சாங் மியான்மர். மிக்சாங் அப்படிங்கிற இந்த வார்த்தையோட பொருள் என்ன அப்படின்னா வலிமை மற்றும் மீள்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? ஆந்திராவில் பாபட்லா அப்படிங்கிற இடத்துல கரையை கடந்திருக்குது, ஓகேவா? ஓகே, அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது எக்ஸ்பெக்டட், சரியா? 6வது கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டிகள். ஏன் சார் இது ரொம்ப முக்கியமானது எக்ஸ்பெக்டட்னு சொல்கிறீங்க? கண்டிப்பாக அது வந்து எக்ஸ்பெக்டட். என்ன அப்படின்னா இந்த 6வது கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டிகள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துச்சு, சரியா? நடைபெற்ற இடம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் 4 பிளேஸில் வந்து நடந்துச்சுப்பா. ஒன்று சென்னை, இன்னொன்று திருச்சி, மதுரை, கோவை. நடைபெற்ற நாட்கள் எப்போ அப்படின்னா இந்த 2024 ஜனவரி 19 தொடங்கி 31 வரைக்கும் நடந்திருக்கு. இதற்கான சின்னம் என்ன அப்படின்னா, இந்த 6வது கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டிகள் சின்னம் என்ன அப்படின்னா வீரமங்கை வேலு நாச்சியார். ஏன்னா சின்னம் தான் அதிகமாக வந்து கேட்பாங்க. அடுத்து லட்சினை, திருவள்ளுவர் லட்சினை, சரியா? அதே மாதிரி இந்த இளையோர் விளையாட்டு போட்டிகளில் ஃபஸ்ட்டு டைமாக ஸ்குவாஷ் போட்டி சேர்க்கப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க, சேர்த்துட்டாங்க, ஓகேவா? அதே மாதிரி இந்த கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டு போட்டி 6வதுல யார் சாம்பியன் பட்டம் வென்றா, அதாவது ஒட்டுமொத்த சாம்பியன் யார் வாங்கினா அப்படின்னா மகாராஷ்டிரா வாங்கினாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அப்போ நம்ம தமிழ்நாடு எத்தனாவது? நம்ம தமிழ்நாடு 2வது இடத்துல வந்து பிடிச்சிச்சு, சரியா? ஃபஸ்ட் இடத்த கை விட்டுருச்சு, ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. எத்தனை பதக்கம் அப்படின்னா 98 பதக்கங்கள், ஓகேவா? சரி, அடுத்ததாக இதுவும் ரொம்ப எக்ஸ்பெக்டட், 2023 சாகித்ய அகாடமி விருது தமிழுக்கு. சரியா? 2023க்கான சாகித்ய அகாடமி விருது தமிழுக்கு விருது பெற்றவர் யார் அப்படின்னா தேவி பாரதி. எதற்காக அப்படின்னா நீர்வழி படுவோம் அப்படிங்கிற ஒரு நாவலுக்காக. இந்த நீர்வழி படுவோம் அப்படிங்கிற இந்த வார்த்தை புறநானூரில் வரும்பா. சரியா? புறநானூரில் வரும். அந்த புறநானூறு வார்த்தையை வச்சு இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டால் ஒரு நூலையே வந்து எழுதியிருக்காரு, நாவல் எழுதியிருக்காரு. சரியா? இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ராஜசேகரன் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிற அந்த நூல் இருக்கு இல்லையா, அதாவது இந்த நாவல் இருக்கு இல்லையா, இந்த நாவல் எதை பற்றிய நாவல் அப்படின்னா குடிநாசுவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுகுடி மக்களோட வாழ்க்கை பற்றிய நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இந்த நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிற ஒன்றும் இல்லை, ஒரு நபர் வந்து இறந்துருப்பார். அந்த இறந்ததுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து அப்படியே சூப்பராக அழகாக சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த நீர்வழிப்படுவோம் அப்படிங்கிற ஒரு நாவல். சரியா? அடுத்ததா இதுவும் மோஸ்ட் எக்ஸ்பெக்டட். சரியா? பாரத்னா விருது 2024 2024. சரியா? ஸோ 2024 பாரத்னா விருது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவிச்சிருக்காங்கப்பா. எத்தனை பேருக்கு? 5 பேருக்கு. ஓகேவா? சரி, யார் யாருன்னு பார்க்கலாம், கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பாரத் ரத்னா விருதை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவிலேயே வழங்கப்படுகின்ற மிக உயரிய குடிமக்கள் விருது, மிக உயரிய குடிமக்கள் விருது எதுன்னு கேட்டால் பாரத் ரத்னா விருது தான். சரியா? ரைட். இப்போ வந்து பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் அறிவிச்சிருக்காங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா கர்பூரி தாக்கூர் அப்படிங்கிற ஒரு நபர், பீகாரை சேர்ந்தவர். LK Advani, PV Narasimha Rao, Chaudhary Charan Singh, MS Swaminathan. இதில் இங்கே வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து வாங்கியிருக்காரு, MS Swaminathan வந்து வாங்கியிருக்காரு. சரியா? ரொம்ப முக்கியமான ஒன்று. ரைட். இதில் என்னென்னலாம் வந்து கேள்வி வந்து கேட்பாங்க அப்படின்னா யார் வாங்கினாங்க அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து எத்தனையாவது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்கப்பா. பாருங்கள், இதில் கர்பூரி தாக்கூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 49வது. சரியா? 49வது பாரத் ரத்னா விருது வாங்கினவர் யார் அப்படின்னு கேட்டால் அந்த கர்பூரி தாக்கூர். சரியா? அதுக்கப்புறம் அப்படியே வரிசையாக எழுதிக்கோங்க, 50, 51, 52 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரியா? பாருங்கள், இந்த கர்பூரி தாக்கூரை பொறுத்த வரைக்கும் பீகார் பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டேன். பீகாரில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிமுகம் செய்தவர் இவர் தான். அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிற்படுத்தப்பட்டோருக்கு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வந்து அறிமுகம் செஞ்சிருக்காரு. பீகாரில் 11வது முதலமைச்சராக கர்பூரி தாக்கூர் வந்து இருந்திருக்காரு. நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா அங்கே எங்கே முதலமைச்சராக இருந்தார்? பீகாரில் முதலமைச்சராக இருந்தார். அடுத்ததாக வந்து பாருங்கள், எல்கே அத்வானி. சரியா? எல்கே அத்வானி பொறுத்த வரைக்கும் டெல்லின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த எல்கே அத்வானி ஏழாவது டெபுட்டி பிரைம் மினிஸ்டர், அதாவது நம்ம இந்தியாவில் துணை பிரதமராக இருந்திருக்கிறாரு. இப்போவும் லிவிங், அதாவது உயிரோடு இருக்கார் எல்கே அத்வானி, டெல்லியை சேர்ந்தவர். அடுத்து பிவி நரசிம்மராவ். பிவி நரசிம்மராவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் தெலுங்கானா பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். பிவி நரசிம்மராவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட 9th prime minister. சரியா? 1991லேருந்து 96 வரைக்கும் பிரதமராக இருந்தார். இவரோட காலத்தில் தான் என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னா புதிய பொருளாதார கொள்கை அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. அடுத்ததாக சௌத்ரி சரண் சிங், இவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவோட பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அதாவது 5th prime மினிஸ்டராக இருந்திருக்காரு. 1979-80 வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்திருக்காரு. சரியா? ரைட். அடுத்து லாஸ்ட்டாக எம்எஸ் சுவாமிநாதன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து உங்களுக்கு தெரியும், பசுமை புரட்சியின் தந்தை, கிரீன் ரெவல்யூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தவர் இவர் தான். சரியா? பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவாங்க? எம்எஸ் சுவாமிநாதன் சொல்லுவாங்க. சரியா? ஓகே. ஸோ இதெல்லாம் பாரத்னா விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒன்று. சரி, இது சம்மந்தமாக சார் வேறு ஏதாவது கேட்பாங்களா? ஃபஸ்ட்டு யாருப்பா பாரத்னா விருது வந்தாங்கன்னா Rajaji, sir CV Raman, Radhakrishnan. So Rajaji தான் ஃபஸ்ட்டு, ரைட்டா? அதேமாதிரி ஃபீமேல் யாராவது வாங்கியிருக்காங்களா? ஃபஸ்ட்டாக இந்திரா காந்தி வாங்கியிருக்காங்க. இந்திரா காந்தி பாரத்னா விருது. சரியா? ரைட். அடுத்து வந்து பாருங்கள், நம்ம இந்தியர் இல்லாமல் யாராவது பாரத்னா முத முறையாக வாங்கியிருக்காங்களா? கான் அப்துல் காபர் கான். இந்தியர் இல்லாமல், நான் இந்தியன் அப்படின்னா கான் அப்துல் காபர் கான். சரியா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் யங்கஸ்ட்டாக யார் வாங்கியிருக்கா? ரொம்ப இளமையான பாரத்னா விருது பெற்றவர் யார்? யார் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர். சரியா? சச்சின் டெண்டுல்கர். ஓகேவா? ஓகே. அடுத்து ஓகே, போதும். அடுத்ததாக வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் விஜயகாந்த், நடிகர் விஜயகாந்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா இறந்து போனார். சார் நடிகரெல்லாம் எதுக்கு சார் நம்ம வந்து பார்க்கணும்? நடிகர் அப்படிங்கிறது ரெண்டாவது. ஆனால் அதுக்கு முன்னால் நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிர்க்கட்சி தலைவராக வந்து இருந்தார். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். சரியா? விஜயகாந்த் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா காலமாயிட்டார். எப்போ அப்படின்னா 2023 டிசம்பர் 28 தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் என்ன பண்ணிட்டார்? காலமாயிட்டார். இவரை பொறுத்த வரைக்கும் 2011 எலெக்ஷன் நடந்துச்சு இல்லையா? அந்த எலெக்ஷனில் சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இரண்டாவது பெரிய கட்சியாக வந்துச்சு. தேமுதிக. சரியா? இரண்டாவது பெரிய கட்சியாக வந்து எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்தார். அதாவது ஒரு திராவிட கட்சி இல்லாமல், இதுவும் திராவிட கட்சி தான், பட் இருந்தாலும் அதிமுக திமுக இல்லாமல் முதலாக யார் ஒரு ஆள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்தாருன்னா இவர் விஜயகாந்த் தான். அடுத்து இவர் எந்த படத்தில் அறிமுகமானார் அப்படின்னா இனிக்கும் இளமை அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் அறிமுகமானார். தேவையில்லை, பட் இருந்தாலும் நோட் பண்ணிக்கோங்க. 2005 இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அதாவது தேமுதிக அப்படிங்கிற கட்சியை வந்து ஆரம்பித்தார். சரியா? ஓகே. அதே மாதிரி இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜயகாந்துக்கு பத்ம விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. அது நம்ம பின்னால் வந்து பார்ப்போம். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறப்ப பார்ப்போம். ஓகேவா? அடுத்ததாக பிரிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு அமைப்புப்பா. இந்த அமைப்பில் 5 புதிய உறுப்பு நாடுகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சேர்த்துருக்காங்க. சரியா? 5 புதிய உறுப்பு நாடுகள் என்னென்ன அப்படின்னா Egypt, Ethiopia, Iran, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம். இந்த 5 மெம்பர்ஸ் வந்து சேர்ந்துருக்காங்க. ஓகே.
நம்மளுக்கு பிரிக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போ உருவாக்குறாங்க அப்படின்னா 2006 தான் உருவாங்க. 2006 பிரிக்கு மட்டும்தான் இருக்கும், சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்துருக்காது. சவுத் ஆப்பிரிக்கா 2010 தான் வந்து சேர்ந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஆச்சு. ஓகேவா? ரைட். அடுத்து நம்ம இந்தியாவோட அண்டை நாடான வங்கதேசத்தோட புதிய பிரதமராக ஷேக் ஹசீனா வந்து பார்த்திங்க அப்படின்னா 4வது முறையாக பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஓகேவா? வங்கதேசம் நமக்கு ரொம்ப நெருங்கிய நாடு. அந்த வங்கதேசம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த நாடே நம்ம இந்தியா தான். சரியா? ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னால் கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இருந்துச்சு. நம்ம தான் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் ஹெல்ப் பண்ணுறோம் வங்கதேசம் உருவாகிறதுக்கு. இந்த கட்சி இவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னா அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவங்க. மேற்கு வங்க மாநிலத்தோட மாநில பாடலாக பங்களா மாட்டி பங்களா ஜல் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. இது யாரோட பாடல் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூரோட பாடல். அடுத்து ரொம்ப முக்கியமானது, சரியா? 16வது நிதி ஆணைய தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனகாரியா. 16வது நிதி ஆணைய தலைவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது 16th finance commission அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு சேர்மனாக யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா அரவிந்த் பனகாரியாவை போட்டிருக்கிறாங்க. சரியா? சரி, இப்போ இந்த ஃபினான்ஸ் கமிஷன் நம்மளுக்கு வந்து சிலபஸ்லேயே இருக்குப்பா. சரியா? ஸோ நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ரைட். 2026 2031 வரைக்கும் இவங்களோட விஷயங்கள், அதாவது இவங்க கொடுக்குற அந்த சஜஷன் வந்து நடைமுறைக்கு வரும். ஓகேவா? அதாவது ஏப்ரல் 1 2026லேருந்து மார்ச் 31 2031 வரைக்கும் இருக்கும். இந்த நிதி ஆணையம் பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் 280 பிரிவு 1 அடிப்படையில் இது வந்து அமைக்கிறாங்கப்பா. சரியா? ரொம்ப முக்கியமானது ஆர்டிகல் 280 பிரிவு 1. நார்மலாக 280 நாளும் ஓகே தான், பிரிவு 1 நாளும் ஓகே தான். சரியா? இப்போ இவர் வந்து 16வது நிதிக்குழுவோட தலைவர். அப்போ 15 யார்? 15 வந்து பார்த்திங்க அப்படின்னா NK Singh. தற்போது நடைமுறையில் இருக்கிறது 15வது. ஸோ NK Singh, Nand Kishore Singh அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஃபஸ்ட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கேசி நியோகி அப்படிங்கிறவங்க. கேசி நியோகி. சரியா? ஓகே. அடுத்து இந்தியாவில் மிகப்பெரிய புலிகள் காப்பகமாக தாமோ புலிகள் காப்பகம் மாற இருக்கிறதா சொல்லிட்டாங்க. மிகப்பெரிய புலிகள் காப்பகமாக எங்கே இருக்குது அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. சரியா? ஒரு 2 புலிகள் வனவிலங்கு சரணாலயத்தை சேர்க்குறாங்க. நௌரோ தேகி வனவிலங்கு சரணாலயம், ராணி துர்காவதி வனவிலங்கு சரணாலயம், இந்த ரெண்டையும் சேர்க்கறதுனால இந்த தாமோ அப்படிங்கிற இந்த புதுசாக வந்து புலிகள் காப்பகம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக தென் தமிழகத்தில் கனமழை வந்து பெஞ்சிச்சு. சார், மழையெல்லாம் நம்ம வந்து பார்க்கணுமா? கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டை புரட்டி போட்ட ஒரு விஷயம். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் தான் மழை வந்து பெய்யும். ஆனால் இந்த லாஸ்ட் 2023 டிசம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 17ஆம் தேதி தென் தமிழகத்தில் சரியான மழை. சரியா? அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி ஏரியாலாம் சரியான மழை, வெள்ளம் கரபுரண்டு வந்து ஓடுச்சு. சரியா? நிறையா மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக 95 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாச்சு. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண்மணி. எவரெஸ்ட் உலகின் மிக உயர்ந்த சிகரம் எவரெஸ்ட். 8848 வச்சா எவரெஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதோட உயரம் 8848 மீட்டர் உயரம் கொண்டது. அவ்வளோ பெரிய எவரெஸ்ட்டில் நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணி முதல் முறையாக ஏறியிருக்கிறாங்க. அவங்க தான் யார் அப்படின்னா முத்தமிழ் செல்வி. முக்கியமாக இவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கார்பன் எல்லை வரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வரி, இந்த கார்பனுக்காக, சரியா, கார்பன் எல்லை வரி அப்படிங்கிற ஒரு வரி இறக்குமதி வரியாக வந்து 2026 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய ஒன்றியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. யூரோப்பியன் யூனியன் வந்து அறிவிச்சிருக்காங்க 2026லேருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே வச்சு அறிவிச்சாங்க அப்படின்னா சிஓபி, அதாவது காலநிலை பருவ மாநாடு வந்து நடந்துச்சு. 28வது மாநாடு துபாயில் வந்து நடந்துச்சு. அங்கே தான் இதை வந்து அறிவிச்சாங்க. இந்த இதுவும் முக்கியம்தான், இந்த காலநிலை பருவ மாநாடு. ஒய் பாரத் மேட்டர்ஸ், இது வந்து ஒரு புத்தகம்பா. ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படிங்கிறது ஒரு புத்தகம். இதை இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜெய்சங்கர் வந்து எழுதியிருந்தார். அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் பிக்மி 3.0 அப்படிங்கிற ஒரு செயலி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த திட்டத்தை வந்து நம்மளோட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி 8 வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த பிக்மி அப்படின்னா என்ன? Pregnancy and infant cohort monitoring and evaluation அப்படிங்கிறது. அதாவது கர்ப்பிணிகள், பச்சிளம் குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மருத்துவ கண்காணிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிக்மி 3.0 அப்படிங்கிற இந்த திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. சரியா? அடுத்ததாக நெய்தல் மீட்சி இயக்கம் தமிழ்நாடு. சரியா? நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படி, நெய்தல்னாலே கடலும் கடல் சார்ந்த இடம். சரியா? ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னா கடலோர வளங்களை பாதுகாக்கிறதுக்காக தமிழ்நாட்டில் உருவாக்கியிருக்காங்க. அதாவது திட்டத்தை தொடங்கிருக்காங்க. 14 கடலோர மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 1076 கிலோமீட்டர் அளவுக்கு அந்த கடலோர வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இதுக்கு உதவி பண்ணுற அமைப்பு எது அப்படின்னு கேட்டால் உலக வங்கி. நாட்டின் மிகப்பெரிய கடல் பாலம், இந்தியாவில் மிகப்பெரிய கடல் பாலம் பேர் என்ன அப்படின்னா அடல் பிகாரி வாஜ்பாய் சேவாரி நவசேவா அப்படிங்கிறது. மகாராஷ்டிராவில் இருக்குது. 22 கிலோமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் நிறைய விருதுகள் வந்து கொடுத்தாங்க. அதில் ரொம்ப முக்கியமான விருதுகள் மட்டும் எடுத்து வந்திருக்கேன். தந்தை பெரியார் விருது 2023க்கானது சுப வீரபாண்டியனுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து அம்பேத்கர் விருது 2023 சண்முகத்துக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே. இப்போ வந்து பாருங்கள், இந்த ரெண்டு விருதுகளுக்கும் 5 லட்ச ரூபா வந்து பரிசு வந்து கொடுப்பாங்க. 5 லட்ச ரூபா பரிசு. அடுத்து பேரறிஞர் அண்ணா விருது பத்தமடை பரமசிவத்துக்கு. அடுத்து தமிழ்நாடு சிறப்பு விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயி அம்மாள் அப்படிங்கிற பூரணத்துக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து மதுரை கொடிக்குளத்தை சேர்ந்தவங்க. இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அரசு பள்ளிக்கு நிலத்தை தானமாக வந்து கொடுத்தாங்க. சரியா? கோடி ரூபா மதிப்புள்ள அந்த நிலத்தை தானமாக வந்து கொடுத்தாங்க.
ஓகே, அடுத்து ஒரு புத்தகம், Gandhi a life in three campaigns என்ற நூலின் ஆசிரியர் MJ Akbar. So MJ Akbar அப்படிங்கிறவர் Gandhi a life in three campaigns அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்காருப்பா. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் காந்தியோட ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறும் இதை பற்றின புத்தகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூணு விஷயத்தை பற்றின புத்தகம் தான் இந்த த்ரீ காம்பைன்ஸ் அப்படிங்கிறது. ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம். பாருங்கள், ஏறு தழுவுதல் அரங்கம் தமிழ்நாடு சார்பில் வந்து உருவாக்கியிருக்காங்க. எங்கே அப்படின்னா மதுரையில் அலங்காநல்லூரில் கீழக்கரை அப்படிங்கிற ஒரு இடத்துல. அடுத்து ஸ்லிம் அப்படிங்கிறது ஒரு திட்டம், ஜப்பான் வந்து இதை வந்து மேற்கொள்கிறாங்க. ஸ்லிம் அப்படிங்கிற திட்டம் என்ன அப்படின்னு கேட்டால், இது வந்து ஒரு விண்கலம்பா. இந்த விண்கலத்தை நிலவுக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்லிம் அப்படிங்கிற விண்கலம் நிலவில் தரையிறங்கிறதுனால நிலவில் தரையிறங்கிய ஐந்தாவது நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் வந்து உருவாகிருக்குது. இதற்கு முன்னால் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சீனா இந்த நான்கு நாடுகள் தரையிறங்கி இருந்துச்சு. இப்போ ஜப்பானும் தரையிறங்கியிருக்கு. ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டை உலக ஒட்டக ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. சரியா? 2024 உலக ஒட்டக ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. சரியா? சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி, 2023 ஐநா வந்து எப்படி அறிவிச்சாங்க? சரியா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? அடுத்து 2023 வீர் சக்ரா விருது. வீர் சக்ரா விருது வீரதீர செயலில் ஈடுபடுற நபர்களுக்கு கொடுக்குற விருது தான் இந்த வீர் சக்ரா விருது. யார் கொடுத்தாங்க அப்படின்னா பெனாய் ராய் சௌத்ரி. சரியா? ஒரே பேர் தான், பெனாய் ராய் சௌத்ரி. இவர் யார் அப்படின்னா நம்ம நேவியில் வந்து இருந்தவர். சரியா? பாருங்கள், 1971இல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்து நடந்துச்சு. அதாவது வங்கதேசத்துக்காக போர் வந்து நடந்துச்சு. அந்த போரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் ஆற்றிய பங்களிப்புக்காக இவருக்கு வீர் சக்ரா விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக 2024ஆம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் எங்கே நடக்க போகுது அப்படின்னா பாரிஸில் நடக்க போகுது. அந்த ஒலிம்பிக்கில் தீபம் வந்து ஏற்றுவாங்கப்பா ஒவ்வொரு நாடு சார்ந்து. இந்தியா சார்பில் தீபம் ஏற்றுவர் யார் அப்படின்னா அபினவ் பிந்த்ரா. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா 2008 ஒலிம்பிக் போட்டி நடந்திருக்கும் இல்லையா, அதில் துப்பாக்கி சுடுதலில் பதக்கம் தங்கம் வந்து வின் பண்ணவர் தான் இந்த அபினவ் பிந்த்ரா அப்படிங்கிறவர். சரியா? 2028 எங்கே நடக்க போகுது அப்படின்னா லாஸ் ஏஞ்சல்ஸ், அதாவது அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்க போகுது. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக 2024 குடியரசு தின விழா சிறப்பு விருந்தினர், அதாவது 75வது குடியரசு தின விழா வந்து நடந்துச்சுப்பா. சரியா? அந்த குடியரசு தின விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக இமானுவேல் மேக்ரான் வந்து வந்தார். இவர் யார் அப்படின்னா பிரான்ஸ் அதிபர். சரியா? பிரான்ஸ் அதிபர். சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு 25 நடப்பு நிகழ்வுகள், ரொம்ப ரொம்ப முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இதே மாதிரி நான் அடுத்தடுத்து வந்து மிக முக்கியமான நடப்பு நிகழ்வு தரேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா காது கொடுத்து ஒரு ரெண்டு டைம் கேளுங்க. ஓகேவா? இல்லைன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது. ஓகேவா? ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.